Hi hello guys, friends, முட்டை குழம்பு இந்த மாதிரி செஞ்சுருக்கிறீங்களா? இதே மாதிரி ஒரே ஒரு டைம் மட்டும் செஞ்சு பாருங்கள். நம்ம மட்டன் குழம்பெல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த குழம்பு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஒயிட் ரைஸில் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இந்த முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இன்னும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துருக்குறேங்க. இதில் இங்கே பாருங்கள், 3 லவங்கம், ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, 1 டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன். இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சோம்பு நல்லா பொரியட்டும். இங்கே பாருங்கள், இப்போ இதுலேயே ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 7 பூண்டு பல்லு இந்த மாதிரி உரிச்சு எடுத்துருக்கிறேன், இதுலேயும் ஆட் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, இப்போ தக்காளி எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கின உடனே ஒரு அரை டீஸ்பூன் கசகசா எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிடலாம். கசகசா வந்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கனாக்கா அது பொரிஞ்சு வெடிச்சிரும் எல்லாம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா ஒரு முறை மிக்ஸ் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து இதில் நான் ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேங்காய் வேணாம்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உடைத்து ஊற்றிய முட்டை குழம்பு வந்து இந்த மெத்தடில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், தேங்காய் இதெல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முட்டை குழம்பு செய்யறதுக்கு ஒரு கடாயில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் எடுத்துருக்கிறேன். இப்போ இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு எடுத்துருக்கிறேன். கடுகு இதில் ஆட் பண்ணிடலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துருக்கிறேன், சோம்பும் இதில் ஆட் பண்ணிடலாம். கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்கே பாருங்கள், ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுடலாங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும்.
இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கினோடனே ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலா எடுத்துருக்கிறேன். இது அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டிலே அரைப்போம் பார்த்தீங்களா குழம்பு மிளகாத்தூள், அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எடுத்துகிட்டு இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் ஒரு 2 செகண்ட் மட்டும் அப்படியே வதக்கி விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. ஸ்டவ் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சாதான் இந்த ஸ்பைசஸ்லாம் கரிஞ்சிடாமல் இருக்கும். இல்லைனாக்கா இது கரிஞ்சிருச்சுனாக்கா கிரேவியுடைய டேஸ்ட்டே சேஞ்ச் ஆகிடும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஸ்பைசஸோடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா தேங்காய் பேஸ்ட்டு, இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. எண்ணெயிலே ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இங்கே பாருங்கள், இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி வந்து இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்களேன். நம்ம மட்டன் குழம்பெல்லாம் சாப்பிடுவோம்ல, சேம் அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்போ ஒரு 2 செகண்ட் நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இந்த ஜாரை கழுவிட்டு இந்த தண்ணி அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இப்போ இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். இன்னும் குழம்பு நல்லா கொதிச்சு வரணும். அதே மாதிரி முட்டை ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கணுங்க. அதனால் இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு கொதிச்சு வரத்துக்கு உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா மறுபடியும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வரதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே இதில் ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கிறோம். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது வேண்டானாக்கா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கரம் மசாலாவை போட்டுட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விட்டுருங்க குழம்ப. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு முட்டை மட்டும் எடுத்து ஒரு பவுலில் ஊற்றி இந்த மாதிரி நல்லா அடித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த முட்டையை அப்படியே இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்போ தான் அந்த முட்டை குழம்புக்குரிய ஸ்ட்ரக்சரே வரும். இங்கே பாருங்கள், இப்போ இது நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இங்கே பாருங்கள், இப்போ முட்டை உடச்சி ஊற்றி நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் குழம்புக்கு வந்து எத்தனை முட்டை போடுறீங்களோ அந்த முட்டையெல்லாம் இந்த மாதிரி ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒன்று ஒன்றா இதில் ஆட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இந்த ப்ராசஸும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. முட்டையை ஸ்ட்ரெயிட்டாக குழம்புல உடச்சி ஊற்றாதீங்க. அதில் ஓடெல்லாம் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அதில் அப்படியே விழுந்துடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் எல்லாத்தையும் அதே மாதிரி ஊற்றிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், இதில் நான் எல்லா முட்டையும் ஊற்றிட்டேன். இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா முட்டைலாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுடலாம். வேகட்டும். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு 10 நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. முட்டைலாம் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக ஒரு ஒரு முட்டையாக அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிண்டி விட்டுறாதீங்க, முட்டையெல்லாம் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா முட்டையும் நல்லா திருப்பி விட்டுட்டேன். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே முட்டை குழம்பு நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ முட்டை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான செம்ம டேஸ்டான மட்டன் குழம்பு சுவையில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.